சமூக பரிசோதனை ஒன்றை நடத்துவதற்காக நான் 99 ஆண்களையும் ஒரு பெண்ணையும் இந்த 5 மடங்கு 5 வெற்றுக்காயலில் அடைப்பதற்கு முடிவு செய்தேன். இதற்கிடையில் உள்ளே உள்ள பொருள் முறையாக வழங்கப்படும். இப்படியான சூழலில் இந்த 100 பேர் எவ்வாறு எதிர்பாராத விளைவு ஏற்படுத்துவார்கள்? எனக்கு சொல்ல வேண்டும் என்றால் இது தெரியாமலா இருக்க முடியும்? சின்ன பெண்ணே, என்ன வழிவகுக்க வேண்டாம். ஆனால் இப்படி ஒரு பெண்ணின் அழகு போதாமல் இருந்தால் பெரிதாக கூட்டு போக முடியாது. ஆண்களின் மனதை கீழிறக்கி தாக்க வேண்டும் என்றால் அது சரியாக இருக்கவே நாம் செய்தாக வேண்டும். நேரடியாக நாமதான வயந்துரையர்களின் காரணத்தை மாற்றுகிறோம்.
You know you that makes the
எனவே பரிசோதனை நன்றாக நடந்தேற வேண்டுமானால் நீ என்னை முதலில் பூர்த்தி செய்ய வேண்டும். சரி, பரிசோதனை அதிகாரப்பூர்வமாக தொடங்குகிறது. பேச்சு முடிந்துவிட்டது. இப்பொழுது அந்த ஆண்கள் தங்கள் தலையில் உள்ள வீடுகளுக்கு வந்து சேர்ந்தனர். அவர்கள் எப்படி மோதுவார்கள் என்பதை நாமும் காத்திருக்கலாம். தொடக்கத்தில் எல்லோரும் சற்றே பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இரவு அவதானிக்க வேண்டிய மனித இயல்புகள் நிகழும். விசித்திரமாக இருக்கிறது. இத்தனை நேரமாக எப்படி ஒரு நடவடிக்கையுடன் கூடிய ஒருத்தரும் இல்லை. நான் பார்த்து பார்ப்பேன் என்னவாக இருக்கிறது. எதை பார்த்தாலும் இந்த ஆண்கள் புதிய சூழலில் வந்ததால் கொஞ்சம் வெட்கம் கொண்டுள்ளனர். நானே அவர்களை சற்றே முன்முதலில் செயல்படும் அடி செய்வது. ஆமா, நாம் நேரடியாகவே நம்பிக்கையுடன் முன்வரச் செய்வோம்.
ஆனா
பார், இது வெற்றியானதே அல்லவா? வணக்கம் சிநேகிதி. என்ன அர்த்தம்? இந்த பெண் அழகாக இல்லை என்று பொருளா? இந்த அழகு ஏற்கனவே எங்கள் உலகில் மிக அழகானது. மீண்டும் தற்சமயத்திற்கு திரும்பினால் எனக்கு தோன்றுவது என்னவெனில், இந்த ஆண்கள் குமிழத் தொல்லை கண்டுபிடிக்கிறது. அனைவரும் அவனது பதட்டத்தைக் கண்டு உணர்ந்து விடுகிறார்கள். எனவே ஆண்களின் பாதுகாப்பு சக்தியை தூண்டுவதுதான் சரி. நாங்கள் நேரடியாக அந்த வாழ்க்கையை கட்டி பிறகு வேலை செய்பவர்களில் ஒருவரை கண்டுபிடித்து அவரை அடிக்க காப்பாற்ற யாராவது வராமல் போகுமா என பார்க்கிறேன். இங்க பாருங்கள், இந்த குரலை கேட்டவுடன் அவர்கள் அனைவரும் வெளியில் வந்துவிட்டனர். நீங்கள் இருவரும் கொஞ்சம் கடினமாக போராடுங்கள். அவர்கள் குறைபாடு கண்டுபிடிக்க விடாதீர்கள். இந்த காட்சி உண்மையில் என்னை முழுவதுமாக உறுதியற்ற நிலையிலாக்கியது. இது ஒரு ஆணாக இருந்தால் அவன் இதை சகிக்க முடியாது. இல்ல, நீங்கள் ஏன் அப்படியே நிற்கிறீர்கள்? உடனே சென்று உதவுங்கள். நீங்கள் இருவரும் கொஞ்சம் பலமாக அடிக்க. இங்கு உள்ள மக்கள் இதை தாங்க முடியாது என்று எனக்கு தோன்றுகின்றது. பலமாக அடியுங்கள், பலமாக அடியுங்கள், கொஞ்சம் இன்னும் பலமாக, பலமாக அடியுங்கள். முழுசும் செஞ்சிடு. விடு அதற்கு. சரி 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 சரி, உண்மையில கத்து போச்சு. இது இவ்வளவு கஷ்டம் என்றால் இப்படி செயல்பட தேவையில்லை. உங்களை நேரடியாக ஒரு வகையில் வைத்துவிட வேண்டும். அனைத்தையும் இருந்த அதே நிலையில் இழுத்து விடுவோம். இப்போது நின்ற காரியம் முடிந்து விட்டது. உங்களுக்கு இதை ஒப்புக்கொள்ளாமல் வேறு வழியே இல்லை. பொய்யாடி, இல்லாட்டி நீ இன்னும் என்ன பண்ண போறே? செய்வோம் சகோதரர்களே. ஆகவே சொந்தங்களே, இந்த பரிசோதனை எங்களுக்கு ஒரு தர்க்கத்தை கூறியது. மனித இயல்பு உண்மையில் சோதனைக்கு மூலம் சரிவரை போய்விடாது.